வணக்கம், கல்பவிருக்ஷ கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். மஞ்சக்காமாலை அண்ட் ஃபேட்டி லிவர் கல்லீரல் ஹெல்த்தியாக இல்லாததுனால வர ப்ராப்ளம். லிவர் ஹெல்தியாக்கி இந்த ப்ராப்ளம் எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் பார்க்கலாமா? நம்பர் ஒன், ஒரு கொன்றை பழம், அஞ்சு கிராம் சுக்கு, அஞ்சு கிராம் திப்பலி, அஞ்சு கிராம் மிளகு, ஒரு கையளவு வில்வ இலை. இதை ஃபைன் பேஸ்ட் ஆக்கி பத்து எம்எல் கரும்பு ஜூஸ், பத்து எம்எல் நெல்லிக்காய் ஜூஸ், பத்து எம்எல் நிலப்பூசணி ஜூஸில் மிக்ஸ் பண்ணி டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக் குடிக்கலாம். நம்பர் டூ, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் பேயாமணக்க கோல்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி மூணு வேளையும் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் அப்புறமா குடிக்கலாம். நம்பர் த்ரீ, திரிஃபலா கஷாயம்ல சரளம் பொடி வேர் மிக்ஸ் பண்ணி மூணு வேளையும் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் அப்புறமா குடிக்கலாம். நம்பர் ஃபோர், நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், வேப்பிலை, சீந்தில், தேவதாரம் பட்டை கஷாயம் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஹனி விட்டு டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிக்கலாம். நம்பர் ஃபைவ், வாரத்தில் ஒரு முறை எம்டி ஸ்டமக்கில் ஒரு கிளாஸ் பாலில் ஐம்பது எம்எல் ஆமணக்கெண்ணெய் விட்டு குடிங்க. Five or six time motion போகும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் கஞ்சி தான் குடிக்கணும். நம்பர் சிக்ஸ், எலுமிச்சை மரக்கிளை ஆர் நார்த்தை மரக்கிளைகளை நெருப்பில் சுட்டு சுட்ட அந்த பச்சை கிளைகளை பத்து நிமிடம் மாட்டு மூத்திரம்ல ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை வடிகட்டி வர ஜூஸை டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக் குடிங்க. நம்பர் செவன், நெல்லிக்காய், திராட்சை, கீழா நெல்லி, கற்றாழை, வெண்பூசணி, பீட்ரூட் இந்த ஜூஸ்லாம் ரெகுலராக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கல்பவிருக்ஷ கிளினிக்கில் மஞ்சக்காமாலை, ஃபேட்டி லிவருக்கு ட்ரீட்மெண்ட் அவைலபிள். உங்களுக்கும் நம்மக்கிட்ட கன்சல்டேஷன் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.